வணக்கம். முக்கிய செய்திகள்.
நேரு வீதியில் நள்ளிரவில் இரண்டு கார்கள் மோதி பயங்கர விபத்து. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை. சிறையில் உள்ள ரவுடிக்கு பிறந்தநாள் போஸ்டர். 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு. லேப்டாப் வழங்கியதில் மெகா ஊழல். சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். தமிழக ஆளுநர் ரவி மனநலம் பாதிக்கப்பட்டு பொய்யான கருத்துக்களை பரப்பி வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தமிழகத்தின் ஆளுநர் RN Ravi தொடர்ந்து தமிழக அரசை விமர்சிப்பது, அரசின் செயல்பாடுகளில் நேரடியாக தலையிடுவது, அமைச்சரவை அனுப்பும் கோப்புகளுக்கு ஒப்புதல் தராமல் காலதாமதம் படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு செயல்களை தொடர்ந்து செய்து வருவது கண்டிக்கத்தக்கது என்றார். தமிழக ஆளுநர் ரவிக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளது. காந்தியடிகளால் சுதந்திரம் பெறவில்லை, நேதாஜியின் போராட்டம் இந்திய ராணுவ கிளர்ச்சியால் தான் சுதந்திரம் கிடைத்தது என திரித்து தவறான தகவலை பேசியிருக்கிறார். RN Ravi உண்மையில் சுயநினைவோடு இருக்கிறாரா அல்லது விடுதலை சரித்திரத்தை படிக்கவில்லையா என கேள்வி எழுப்பிய அவர் பொய்யான தகவலை கூறி சரித்திரத்தை மாற்றி அமைக்க முயல்கிறார் என்று குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் மத்திய அரசின் திட்டங்களை கொண்டு செல்கிறோம் என அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி பாஜகவிற்கு ஆளுநர் தமிழிசை விளம்பரம் செய்து வருவதாக கூறிய நாராயணசாமி, புதுச்சேரி மக்களுக்கு எந்த திட்டத்தையும் செய்யாமல் பாராளுமன்ற தேர்தலுக்காக அரசு பணத்தை வீணாக்கி ஆளுநர் தமிழிசை பாஜகவுக்கு வாக்கு சேகரிக்கிறார் என்றார். ஆயுஷ்மான் காப்பீட்டு திட்டத்தில் கொடுக்கப்பட்ட அடையாள அட்டையை கொண்டு அப்போலோ, மியாட், ஜிப்மர் மருத்துவமனைகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களுக்கு கொள்முதல் செய்யப்பட்ட மடிக்கணினி வழங்கியதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நாராயணசாமி, கிடைத்ததை எல்லாம் சுருட்டிக் கொள்வோம் என்று ஆட்சியாளர்கள் செயல்படுவதாகவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் தொடர் விடுமுறை காரணமாக நேற்று சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு நேரு வீதி வழியாக புதுச்சேரி கடற்கரை நோக்கி ஒரு கார் சென்றது. அதேபோல் காந்தி வீதியிலிருந்து முத்தியால்பேட்டை நோக்கி ஒரு கார் சென்றது. இரண்டு கார்களும் நேரு வீதி காந்தி வீதி சந்திப்பில் வந்தபோது நேருக்கு நேர் பயங்கரமாக மோதிக்கொண்டன. இதில் கார்களின் முன்பகுதிகள் அப்பளம் போல் நொறுங்கின. மேலும் இரண்டு கார்கள் மோதிக்கொண்ட வேகத்தில் சாலை ஓரம் இருந்த டிரான்ஸ்பார்மர் இடித்துக்கொண்டு அருகில் இருந்த கடைக்குள் புகுந்தது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக காரில் வந்த 3 பெண்கள் உட்பட 9 பேர் லேசான காயங்களுடன் உயிர் பிழைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு தெரிந்து வந்து கார்களை அப்புறப்படுத்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதும் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
தொடர் விடுமுறையின் காரணமாக திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குடியரசு தினம் மற்றும் தொடர் விடுமுறையின் காரணமாக காரைக்காலை அடுத்த திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் ஆலயத்தில் தனி சந்நிதியில் அனுக்கிரக மூர்த்தியாக அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் இன்று சனிக்கிழமை என்பதாலும் தொடர் விடுமுறையின் காரணமாகவும் அதிகாலை முதலே பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். சனீஸ்வர பகவான் வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். முன்னதாக சனி பகவான் ஆலயத்தின் அருகே அமைந்துள்ள நலன் தீர்த்த குளத்தில் நீராடிய பக்தர்கள் அங்கு உள்ள களி தீர்த்த விநாயகரை வணங்கி சிதறு தேங்காய் உடைத்து பின்னர் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரியில் பிரபல ரவுடிக்கு பிறந்தநாள் போஸ்டர் ஒட்டிய 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியாங்குப்பம் ஓடவெளியை சேர்ந்தவர் அஸ்வின். ரவுடியான இவர் மீது புதுச்சேரி தமிழகத்தில் உள்ள காவல் நிலையங்களில் கொலை வழக்குகள், நாட்டு வெடிகுண்டு வீசியது உட்பட 26 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவரது பிறந்த நாளைக்கு நேற்று கடலூர் பைபாஸ் சாலை மற்றும் அரியாங்குப்பம் பகுதியில் பல்வேறு இடங்களில் படத்துடன் வாழ்த்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தன. இதையடுத்து அரியாங்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் மற்றும் போலீசார் ரவுடிக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டிய அரியாங்குப்பம் அரவிந்த், ஜான், விஜய், பிரகாஷ், சுபாஷ் ஆகியோர் மீது வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் +2 முடித்து கல்லூரியில் சேர்ந்த நிலையில் தங்களுக்கு அரசின் இலவச மடிக்கணினி வழங்க கோரி கல்லூரி மாணவர்கள் கல்வித்துறை இயக்ககத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மாநிலத்தில் கடந்த 2011-16 ஆண்டில் முதல்வராக இருந்த என். ரங்கசாமி அரசு +1 மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கியது. முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் போது ஆளுநராக இருந்த கிரண்பேடி அதனை நிறுத்திவிட்டார். தற்போது மீண்டும் ரங்கசாமி முதல்வரான நிலையில் மடிக்கணினி வழங்கப்படுகிறது. வரும் 2024-25 ஆண்டு கல்வியாண்டில் +1 +2 மாணவர்களுக்கு அரசின் இலவச மடிக்கணினி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 2021-22 கல்வியாண்டில் +2 படித்தவர்கள் தங்களுக்கும் இலவச மடிக்கணினி வழங்க வேண்டும் என கோருகின்றனர். அவர்கள் தற்போது கல்லூரி மாணவர்களாக உள்ளனர். தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் புதுச்சேரி இந்திரா காந்தி சிக்னல் அருகே உள்ள மாநில கல்வித்துறை இயக்ககத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசுக்கு எதிராகவும் முழக்கமிட்டனர். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து மாணவர்களிடம் சமரசம் பேசினர். அதன் பின் அவர்கள் கலைந்து சென்றனர்.
கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனை செய்த மருத்துவக் கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரி அருகே மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு வாலிபர் ஒருவர் கஞ்சா விற்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. அதன் பேரில் கிருமாம்பாக்கம் சப் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சந்தேகப்படி நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை செய்தனர். அவர் பாலித்தீன் பையில் கஞ்சா வைத்திருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்த சஞ்சித்குமார் என்பதும் தனியார் மருத்துவக் கல்லூரியில் முடநீக்கியல் துறையில் 4ஆம் ஆண்டு படித்து வருவதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து சஞ்சித்குமாரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்த 1 கிலோ 180 கிராம் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். சஞ்சித்குமார் அடுத்த வாரம் இறுதி செமஸ்டர் தேர்வு எழுதவுள்ளது குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் புதுத்துறையில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்றாவிட்டால் அதிமுக சார்பில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா பேட்டி. காரைக்கால் மாவட்டம் புதுத்துறை பகுதியில் புதிதாக அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் எனவும், இதுபோன்ற சுத்திகரிப்பு ஆலைகள் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து சுமார் 200 மீட்டர் தூரத்திற்கு இருக்க வேண்டும் எனவும், குறிப்பாக 35 கோடிக்கு மேல் செலவிடப்படும் இத்திட்டத்திற்கு ஒரு அறிவிப்பு பலகை கூட வைக்காதது ஏன் எனவும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா கேள்வி எழுப்பியுள்ளார். புதிதாக அமையவிருக்கும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையால் அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் மற்றும் துர்நாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும், எனவே மக்கள் வசிக்காத இடத்திற்கு இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை மாற்ற வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்றாவிட்டால் அதிமுக மாவட்ட செயலாளர் ஓமலிங்கம் தலைமையில் ஓரிரு நாட்களில் கண்டன பேரணி நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் முறையிடுவோம் எனவும், அதற்கும் செவிசாய்க்காத பட்சத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பெட்டிட் செமினார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தொடங்கி வைத்தார். puducherry பெட்டிட் செமினார் மேல்நிலைப் பள்ளியில் 2023-24 கல்வியாண்டிற்கான அறிவியல் கண்காட்சி உப்பளம் தொடக்கப்பள்ளி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. கண்காட்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட புதுச்சேரி மக்களவை உறுப்பினர் வைத்திலிங்கம் கண்காட்சியை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். விழாவிற்கு பள்ளி முதல்வர் தேவதாஸ் தலைமை தாங்க கண்காட்சியில் 250க்கும் மேற்பட்ட படைப்புகள் இடம்பெற்றிருந்தது. அறிவியல் கண்காட்சியில் நடுவர்களாக பள்ளியின் முன்னாள் அறிவியல் விரிவுரையாளர் விஸ்வகுமார், வின்சென்ட் ராய், ஜெரால்ட் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த அறிவியல் படைப்புகளை தேர்வு செய்தனர். கண்காட்சி அரங்குகளை ஏராளமான மாணவர்களும் பெற்றோர்களும் காலை 9 மணி முதல் 5 மணி வரை பார்வையிட்டனர். மாலை 5 மணி அளவில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கடலூர், புதுச்சேரி, மதுரை மாவட்ட கல்வி செயலர் பீட்டர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறந்த படைப்புகளை உருவாக்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
அயோத்தியில் நடந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை விழாவிற்கு நன்றி தெரிவித்து பிரதமர் மோடிக்கு புதுச்சேரி முதல்வர் கடிதம் அனுப்பியுள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், அயோத்தியில் நடந்த வரலாற்று நிகழ்வில் மில்லியன் கணக்கான இந்தியர்களின் இதயங்கள் மகிழ்ச்சியாலும் பக்தியாலும் நிறைந்திருந்ததை உணர முடிந்தது. ராமரை வணங்கிய கரங்கள் பிரதமரை நன்றியுடன் வணங்குவதை காண முடிந்தது. பகவான் ராமரை போலவே பிரதமரின் மனிதநேயம் மற்றும் தார்மீக ஒருமைப்பாட்டிற்கான சேவை ஈடு இணையற்றது. பகவான் ராமர் அனைத்து சவால்களுக்கும் எதிராக உறுதியாக நின்று தனது வாழ்க்கையை நிலத்திற்கும் உயிர்களுக்கும் சேவை செய்ய அர்ப்பணித்தார். பகவான் ராமரின் பாதச்சுவட்டில் நீங்கள் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் தேசத்திற்கு சேவை செய்கிறீர்கள். தேசம் உங்களை எப்போதும் நினைவில் வைத்திருக்கும். பிரதமருக்கு புதுச்சேரி மக்கள் சார்பிலும் எனது சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் குடியரசு தின கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்திய திருநாட்டின் 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்ட நிலையில் நேற்று தமிழகம் முழுவதும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் குடியரசு தின கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் முன்னிலை வகித்தார். நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து படிவம் 30 அங்கீகரித்தல், 2022-23 ஆண்டு கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு குறித்து விவாதித்தல், தூய்மை பாரத இயக்கம், ஜல் ஜீவன் இயக்கம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய அபியான், பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் உள்ளிட்டவைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் வானூர் தாசில்தார் நாராயணமூர்த்தி, விழுப்புரம் வருவாய் கோட்டாட்சியர் காஜா சாகுல் ஹமீது, வட்டார வளர்ச்சி அலுவலர் நடராஜன் கார்த்திகேயன், கிராம நிர்வாக அலுவலர் செந்தில் முருகன், துணைத் தலைவர் AK Kumar, ward உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு இடங்களில் சாலைகளின் இருபுறம் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து கிராம சபை கூட்டம் நிறைவடைந்தது. மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமாக SMV பள்ளியில் நாட்டின் 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அவர்களுடன் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் உடனிருந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். பள்ளியின் அலுவலக மேலாளர் வெங்கடராஜு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். கொடி வணக்க பாடலை மாணவிகள் பாடி முடித்ததும் அனைவரும் தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்தினர். மேலும் பல்வேறு மாநிலங்களின் பெருமையையும் ஒற்றுமையும் விளக்கும் வகையில் மாணவிகளின் கண்கவர் நடனம் நிகழ்த்தப்பட்டது.
நமது நாட்டு ராணுவ வீரர்களின் தியாகத்தை சைகை நடிப்பு எனப்படும் மௌனமொழி நாடகம் மூலம் மாணவர்கள் நிகழ்த்தி காட்டினர். தேசத்தை வழிநடத்தும் நமது அரசியலமைப்பு சட்டத்தில் வகுக்கப்பட்ட ஜனநாயக கருத்துக்களுக்கு குடியரசு தின விழா அன்று காலத்தால் அழியாத மரபுகளை, நாட்டின் வளமான வரலாற்றை, மதிப்புகள் மற்றும் ஜனநாயகத்திற்கான அர்ப்பணிப்பை இந்நாள் நினைவூட்டுகிறது என்று மாணவர்கள் தங்கள் எழுச்சிமிகு பேச்சாற்றல் மூலம் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு 23ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 108 காவடி, 108 பால்குட உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு 23ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 108 காவடி, 108 பால்குட உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காவடிக்கு சிறப்பு பூஜையும், அதைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு ஸ்ரீ முருகனுக்கு மகா தீபாராதனை மற்றும் பிரசாதம் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உபயதாரர் கதிர்வேல் காத்தவராயன், சுசீலா காத்தவராயன் குடும்பத்தினர், மதன் மோகன், சுகாசினி மதன் மோகன் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பூஜைகளுக்கான ஏற்பாட்டினை ஆலய அர்ச்சகர் பாலசுப்பிரமணிய குருக்கள், மணிகண்டன் குருக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் VKS Pandian மற்றும் ஆலய நிர்வாக குழுவினர், SMV புரம் நகரவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஆதி திராவிட நலத்துறை சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு பழங்குடியின மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் குடியரசு தின விழா இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நேற்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் இயக்குநர் இளங்கோவன் தலைமை தாங்கி துறை மூலம் பழங்குடியின சமுதாயத்திற்கு செயல்படுத்தப்படும் கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, இலவச மனைப்பட்டா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் துறை கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன், கதிரவன், செல்வமணி மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தனத்தம்பேட் மற்றும் பொறையூர்பேட் பகுதியில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் பரிந்துரையின் பேரில் ஆதி திராவிடர் மேம்பாட்டு வரைநில கழகத்தின் சார்பில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தனத்தம்பேட் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 28,28,287 ரூபாய் மதிப்பீட்டிலும், அதனைத் தொடர்ந்து பொறையூர்பேட் சுடுகாட்டு பாதைக்கு தார் சாலை அமைக்கும் பணிக்கான ரூபாய் 8,07,248 ரூபாய் மதிப்பிலான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன், ஆறுமுகம், திவாகர், ரகு, பாண்டியன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஸ்ரீராம் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் சார்பில் குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட ஸ்ரீராம் நகரில் குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர் டாக்டர் காமாட்சி விஜயநகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்கள். மருந்தியல் துறையில் விருது பெற்ற doctor Angeline Selvakumari, senior accountant ஆபீசராக ஓய்வு பெற்ற ஜெசிந்தா ஜோசப் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இந்த விழாவினை ஸ்ரீராம் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சங்க தலைவர் குணசேகரன், துணைத் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ஜோயல் அருண்ராஜ், பொருளாளர் எட்வர்டு சார்லஸ், கௌரவ தலைவர் டாக்டர் ராஜ்குமார், டாக்டர் ஸ்ரீநாத்குமார், கிஷோர், ஆசிரியர் ஆசிர்வாதம், ஆசிரியர் சாந்தமோகன், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி Munusamy, Kalaiselvam, Thirumeni, Andrews, Jayakumar, John Wesley, Francis Joseph மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். குடியரசு தின விழாவை முன்னிட்டு பேங்க் ஆஃப் பரோடா சார்பில் பாக்கமுடியான்பேட் அரசு தொடக்கப் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது. புதுச்சேரி பாக்கமுடியான்பேட் அரசு தொடக்கப் பள்ளியில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு பேங்க் ஆஃப் பரோடா ஜிப்மர் கிளை சார்பில் ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் கலைவாணி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளி துணை ஆய்வாளர் குலசேகரன், வங்கி மேலாளர் விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் ஆசிரியர் மனோஜ் உட்பட இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சராகவும் மத்திய அமைச்சராகவும் ஜார்க்கண்ட் மற்றும் கேரள மாநில ஆளுநராகவும் சவுதி அரேபியாவின் இந்திய தூதராகவும் பதவிகள் வகித்த மறைந்த MOH Farooq மரைக்காயரின் நினைவு நாளை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் காலாப்பட்டு தொகுதியின் பல்வேறு இடங்களில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கியும் அனுசரிக்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமையில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் மணவெளி பாலாஜி நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இரண்டாம் ஆண்டு தைப்பூசத்தினை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் மணவெளி தண்டுக்கரை வீதி பாலாஜி நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இரண்டாம் ஆண்டு தைப்பூசத்தினை முன்னிட்டு பால்குடம் அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வலம் வந்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு பால்குட அபிஷேகம் நிறைவு பெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் வில்லியனூர் மணவெளியை சேர்ந்த we. Ramesh Nadiya குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் வில்லியனூர் மணவெளி பாலாஜி நகர் ஊர் பொதுமக்கள், ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ ஸ்ரீகாந்த் ஐயர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
நேரு வீதியில் நள்ளிரவில் இரண்டு கார்கள் மோதி பயங்கர விபத்து. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை. சிறையில் உள்ள ரவுடிக்கு பிறந்தநாள் போஸ்டர், 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு. லேப்டாப் வழங்கியதில் மெகா ஊழல், சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.